Jayam Ravi Aarthi விவாகரத்து விவகாரம் சமீபத்துல வலைத்தளங்கள்ல பேசும் பொருளாவே மாறிட்டு வந்துட்டு இருக்கு. உள்ளூர்ல கிட்டத்தட்ட 3 மாசமா இல்லாத jayam ravi ஆர்த்தியை பிரியறதா ஏதோ வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஆனா அந்த அறிக்கையை பார்த்து 2 நாள் கழிச்சு இந்த விவாகரத்து விஷயமா எனக்கு எதுவுமே தெரியாது, என்கிட்ட யாருமே கலந்து பேசவே இல்ல, திடீர்னு இப்படி ஒரு அறிக்கையை ரவி வெளியிட்டிருக்காரு அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருந்திருக்காங்க. குழந்தைங்களை தாண்டி என்னால எதையுமே யோசிக்க முடியாது அப்படின்னு ஆர்த்தி சொல்லியிருக்கிறது ஓகே தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் jayam ravi பக்கம் பார்த்தா நிறைய விஷயங்கள் நியாயமா இருக்கிற மாதிரியே இருக்கு. jayam ravi கடந்த 3 மாத காலமாவே சென்னையில இல்ல. இதுக்கு காரணம் ஜெயம் ரவியுடைய மாமியாரான சுஜாதாவுடைய அடக்குமுறை, சர்வாதிகாரம், குடும்ப போக்கு இதெல்லாம் காரணமா சொல்லப்பட்டிருக்கு. கூடவே ஆர்த்தியோட அதீத அன்பும் காரணமா சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு முன்னாடியே ரவி ஆர்த்தியை பிரியறதா ஒரு ரூமர் கிளம்புச்சு. அது ரூமரே கிடையாது, அப்பவே எடுக்கப்பட்ட முடிவுதான். ஆனா 2 குடும்பத்தை சேர்ந்தவங்களும் உட்கார்ந்து பேசி ஏதோ சமாதானப்படுத்துறதா சொல்லப்பட்டிருக்கு. இதுல குஷ்புவோட தலையீடும் இருந்திருக்கு. குஷ்பு சொன்னதுக்காக 2-3 தடவை இந்த divorce பண்றதுல இருந்து ரவியும் பின் வாங்கியிருக்காரு. ஆனா இதுக்கு மேல முடியாது அப்படிங்கிற மனநிலை வந்ததுக்கு அப்புறமா தான் ரவி இந்த முடிவு எடுத்திருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. குஷ்புவோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதான் 2 தடவை divorce க்கு அப்ளை பண்ணாம விட்டிருந்திருக்காரு ரவி. ஏன்னா குஷ்பு 2 குடும்பத்துக்கும் நெருங்கிய தோழியா இருந்திருக்காங்க. குறிப்பா ரவியுடைய மாமியாரான சுஜாதாவுக்கு இவங்க நெருங்கிய தோழியா இருந்திருக்காங்க. இப்போ ரவி எந்த மாதிரியான மனநிலையில இருக்காருன்னா, அவரு ஆர்த்தியோட குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரையுமே சந்திக்கவே விரும்பலையா. கோர்ட்டு தன்னை விசாரிக்க அழைக்கும் போது நான் சென்னைக்கு வருவேன், அது வரைக்கும் நான் யார் பேச்சையும் கேட்கறதா இல்ல, நான் எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. சப்போஸ் நாங்க வந்தனா நான் கடத்தப்படுவேன், அப்படி நடந்துச்சுன்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருந்திருக்காரா. அதோட அவர் அழுத்தம் திருத்தமா சொல்லிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் ஆர்த்தியோட வாழ விரும்பல அப்படிங்கறத ரவி பலமுறை சொன்னதாவும் ஒரு பிரபலம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஏகப்பட்ட மன உளைச்சலை கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருந்திருக்காரா. கடைசியில jayam ravi சென்னைக்கு வந்தாருன்னா அவருடைய உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயத்த பூதாகரமா பேசியிருக்காரு அந்த பிரபலம். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பிரபல யூடியூபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்த்தி ரொம்பவே அழகானவங்க, நிறைய இயக்குனர்கள் அவரை நடிக்க வைக்க விரும்பினாங்க, ஆனா ஆர்த்தி மறுத்துட்டாங்க. அவங்க அழகா இருந்ததுதான் ஜெயம் ரவியுடைய சந்தேகத்துக்கு காரணம். அதே மாதிரி ஆர்த்தி ஒரு நடிகர் ஒருத்தரோட ஃபேஸ்புக்ல பேசிட்டு இருந்திருக்காங்க. இது ஜெயம் ரவிக்கு தெரிய வந்ததுனாலையும் இவங்களுக்கு இடையில சண்டை வந்ததா தெரிய வந்திருக்கு. இது போக இந்த விஷயத்த jayam ravi கிட்ட பேசி அதை சரி செஞ்சுட்டாங்களா. ஆனா அதுக்கும் ஜெயம் ரவியோட எந்த ஒரு முடிவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. jayam ravi சுயமா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்காரு அப்படின்னும் அந்த பிரபல யூடியூபர் சொல்லியிருக்காரு. ஆளாளுக்கு ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆர்த்தி பிரியறதா அறிக்கையை வெளியிட்டிருந்த ரவி நேர்ல வந்தோ இல்ல அகைன் ஒரு அறிக்கையை வெளியிட்டோ டெய்லி வந்துட்டு இருக்கக்கூடிய பல ரூமர்ஸ்க்கும் சந்தேகத்துக்குரிய பல விஷயங்களுக்கும் விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.